சாணக்கியா மற்றும் முத்துணைய வணக்கம் நான் அசோக் சூரியா மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி கேங்கர்ஸ் படத்தோட விமர்சனம் நம்ம அப்படி தான் பார்க்க போகிறோம் ப்ரொட்யூஸ்ட் பை ஏசி சண்முகம் ஏசிஎஸ் அருண்குமார் குஷ்பு சுந்தர் அண்ட் டேரக்டர் பை சுந்தர்சி மியூசிக் சி சத்யா சினிமட்டோகிராஃபி கிருஷ்ணசாமி அண்ட் எடிட்டட் பை பிரவீன் ஆண்டனி இதில் நடிச்சிருக்கிறது சுந்தர்சி வடிவேலு கேத்ரின் பக்ஸ் முனிஷ்காந்த் ஹரீஷ் பெரடி கோபி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டே வந்து இருக்குது கேங்கர்ஸ் என்ன இது வந்து சுந்தர்சி வடிவேலு காம்போ அப்படின்னாலே வந்து நல்ல ஒரு காமெடி இருக்கும் நல்ல ஒரு ஃபன் இருக்கும் அப்படின்றது தெரியுது அதையும் தாண்டி இந்த படத்தில் என்ன இருக்குது புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணியிருக்காங்களா அப்படிலாம் ஒரு கருத்தை ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு ஃபன் காமெடி நல்ல ஒரு கிளைமேக்ஸ் நல்ல ஒரு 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 பில்டப் பண்ணி ஒரு நல்ல இன்டெலிஜென்ட்டான ஒரு கிளைமேக்ஸ் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக வெளியே வரலாம் அதுதான் வந்து கேங்கர்ஸ் சிரிக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஜஸ்டிஃபைடாக அது ஒரு ரீசன் வச்சு ஒரு ஐட்டம் சாங் ஒன்று கொடுத்துருக்காங்க அண்ட் ஒரு சர்ப்ரைஸ் கெஸ்ட் அப்பியரன்ஸும் வந்து லாஸ்ட்டில் இருக்குது பயங்கரமாக ஸ்டேஜ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கடைசி ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் இதுதான் வந்து கேங்கர்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காமெடி ஃபன் எலிமெண்ட் அண்ட் அந்த இந்த மசாலா அந்த அண்ட் அந்த ஃபன் அந்த கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது இன்ஃபேக்ட் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாகவே வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு கிளைமேக்ஸ் போஷனும் வந்து கொடுத்துருக்காங்க இதுதான் வந்து கேங்கர்ஸ் இந்த கேங்கர்ஸ் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம் டிக் வாங்குகிற இடம் வந்து அழகாக நம்ம சொல்லிட்டு போயிடலாம் வந்து இந்த ரெண்டு காம்போ அப்படின்னாலே வந்து காமெடி டைலாக்ஸ் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து குறிப்பாக ஃபஸ்ட்டு வந்து டிக் வாங்கியே ஆகணும் சுந்தர்சி அவர்கள் வந்து ஒரு அழகாக இந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து பண்ணி இந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷனை எழுதி அவங்க வந்து கொடுத்துட்டாங்க இதுதான் வந்து நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அதை பெர்ஃபார்ம் பண்ணால் தான் அது வந்து ஸ்க்ரீனில் அது வந்து எல்லோராலேயும் என்ஜாய் பண்ண முடியும் ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க சுந்தர்சியார்களாக இருக்கட்டும் வடிவேலு அவர்களாக இருக்கட்டும் கேத்ரினாக இருக்கட்டும் மற்ற சப்போர்ட் காஸ்ட் முனீஷ்காந்த் அதுக்கப்புறம் ஹரீஷ் பெரடி பக்ஸு அதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபன் எலிமெண்ட்ஸ் தரக்கூடியவங்க எல்லாமே வந்து ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க ஸோ ஆக்டிங் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு அது டிக் வாங்கக்கூடிய இடமா இருக்குது அண்ட் மியூசிக் ஆரம்பத்தில் ரொம்ப நார்மலான ஒரு மியூசிக்காக இருந்தாலும் போக போக படத்தோட அந்த ஃபன் எலிமெண்ட்லேருந்து தாண்டி அந்த சீரியஸ்னஸ் வரும்போதாக இருக்கட்டும் அந்த ஒரு ஐட்டம் சாங் வரதாக இருக்கட்டும் அதுக்கப்புறம் வந்து பேக்ரவுண்ட்ஸ் கூட அந்த கிளைமேக்ஸ் போஷ் இந்த மியூசிக் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க ஸோ கண்டிப்பாக அந்த இடமும் வந்து டிக் வாங்கும் டிக் வாங்குற இன்னொரு இடம் வந்து ஸ்கிரீன் ப்ளே டைலாக்ஸ் நம்ம சொல்லியே ஆகணும் வெங்கட் டைலாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த படத்துக்கு வந்து டைலாக்ஸ் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் அதை வந்து ரொம்ப அழகாக வந்து ஃபன்னாக நம்மளை வந்து யோசிக்க வைக்காமலே வந்து சிரிக்க வைக்கிறது வந்து அது வந்து இட்ஸ் எ ஒரு ட்ரிக் அதை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துலையும் வந்து டிக் வாங்கும் டிக் வாங்காத இடம் எதாவது இருக்கா அப்படின்னா வந்து யூஷுவலாக நம்ம சொல்கிறதா வந்து இந்த மாதிரி ஒரு பயங்கரமான கமர்ஷியல் பயங்கரமான ஃபன்னால் எலிமெண்ட் இருக்கும்போது வந்து இது வந்து லாஜிக் நிறைய இடிக்குது லாஜிக்கலாக எப்படி இது பாசிபிள் எப்படி அது பாசிபிள்ன்ற மாதிரிலாம் வரும் ஸோ அந்த மாதிரி இடங்களில் வந்து கொஞ்சம் வந்து ஆகாமல் போகலாம் அண்ட் த்ரேட்மார்க் வடிவேலு அந்த ஒரு வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும் அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் இதில் தான் இருக்கான்னு பார்த்தா அந்த மாதிரி எதுவும் ஃபார்ம் ஆகலை மேபி ஃப்யூச்சரில் கொஞ்சம் நாள் கழிச்சு வேணாம் அதெல்லாம் ட்ரெண்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா என்னன்னு பார்க்கணும் இப்போதைக்கு அது மாதிரி எதிர்பார்த்தவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங்கான வேர்ட்ஸோ ட்ரெண்டிங்கான அந்த அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அது நிறைய பேருக்கு வந்து டிக் வாங்காமல் போகலாம் அண்ட் முக்கியமாக இன்னொரு ஒரு விஷயம் வந்து இந்த படத்தோடைய அந்த ஃப்ளோ ஃப்ளோ வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வந்து அங்கே க்ள்படலாம் செகண்ட் ஆஃப் எவ்வளோ இன்ட்ரஸ்டிங்காக பிள்ளேன்ட்டா போச்சோ அதே மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் கிரிஸ்பாக பண்ணியிருக்கலாம் ஒரு அஞ்சாறு நிமிஷம் அவ்வளோதான் சொல்லாமே பட் இது எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து படத்தை வந்து பார்க்குறதுக்கான அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து பாதிக்கப்படுறது கிடையாது ஜாலியாக வரலாம் ஜாலியாக சிரிக்கலாம் ஒரு பாப்கார்ன் வாங்கலாம் படம் பார்க்கலாம் ஜாலியாக நீங்கள் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிளைமாகஸை பார்த்துட்டு ஜாலியாக நீங்கள் வந்து வெளியே போகலாம் இதுதான் வந்து கேங்கர்ஸ் தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம் மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்